கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட நாம் பார்க்க போகிற தலைப்பு, நம்மை உருவாக்குகிற கர்த்தர். இதற்கு ஆதார வசனமாக 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நமக்கு ஏற்ற காலம் வரும் வரைக்கும், நமக்கு ஏற்ற காலத்தை ஆண்டவர் நம்மை சுற்றி வரும் வரைக்கும் நாம் அவருடைய பலத்த கைக்குள்ளாய் அடங்கி இருக்கும்படிக்கு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாட்களில் அநேகருக்கு பொறுமை இல்லை. இந்த நாட்களிலே அநேகருக்கு ஆண்டவருடைய பாதத்தில் அமருகிற ஒரு பொறுமை இல்லாத நாட்களாய் கடந்து போய் கொண்டிருக்கிறது. எனக்கு ஆண்டவர் இப்படியான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தார், ஆண்டவர் எனக்கு இப்படியான ஒரு வார்த்தையின் மூலமாய் பேசியிருக்கிறார், எனக்கு தீர்க்க தரிசனங்கள் மூலமாய் தீர்க்க தரிசனங்களை உரைத்திருக்கிறார். ஆனால் அவைகள் இன்றும் தாமதமாய் கொண்டிருக்கிறது, அவைகள் கால தாமதமாய் கொண்டிருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். இந்த நாளிலே கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிற வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த சூழ்நிலைக்கு ஏற்றார் போல நாம் ஒருவரை குறித்து தியானிப்போம். அவர் தான் தாவீது ராஜா. தாவீது சிறு வயதில் சாமுவேலின் மூலமாய் அவர் அபிஷேகம் செய்யப்பட்டவராயிருந்தார். அவர் அபிஷேகம் செய்யப்பட்ட பிறகு உடனே ராஜாவாய் மாறிவிட்டாரா? இல்லை, இல்லை, இல்லை. அவர் பொறுமையாய் காத்து கொண்டிருந்தார். அவர் ராஜாவாவதற்கு பொறுமையாய் காத்து கொண்டிருந்தார். அவர் பொறுமையாய் காத்து கொண்டிருந்த தருணத்தில் அவருடைய வாழ்க்கை மேடும் பள்ளமுமாய் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் இருந்தது. அவர் குழிகளின் மத்தியிலும், அவர் முகடுகளின் மத்தியிலும், அவர் மலைகளின் மத்தியிலும், குகைகளின் மத்தியிலும் வாழ்ந்தவனாய் இருந்து கொண்டிருந்தார். அவன் தன் பகைஞருக்காய் பயந்து, சவுல் ராஜாவுக்காய் பயந்து அவர் வாழ்ந்த நாட்கள் அநேக அநேகமாய் இருந்தது. இன்றைக்கு நாமும் அப்படித்தான். ஆண்டவர் நம்மை அபிஷேகம் செய்து விட்டார் என்று நினைத்து கொண்டு, உடனே நமக்கு சில காரியங்கள் வாய்த்துவிடும் என்று நினைத்து கொண்டு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. இல்லை, ஏற்ற காரியம் ஏற்ற வேலை வெளிப்படும் வரைக்கும், இதோ உன் அறுப்பு காலம் வரும் வரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள்ளாய் நீ அடங்கி இருக்கும்படிக்கு ஆண்டவர் விரும்புகிறார். தேவ பிள்ளை, ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிற சத்தத்திற்கு நீ செவி கொடுப்பாயாக. அவர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் அழுந்து புலம்பினது உண்டு. ஆண்டவரே, என் எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, என் எதிரிகள் என்னை சூழ்ந்து அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள். நான் உம்மை நோக்கி கதறுகட்டும், உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் ஆண்டவர் என்று ஒவ்வொரு நாளும் அவர் அழுது புலம்பிக் கொண்டிருக்கையில் ஆண்டவர் அமைதியாயிருந்தார். ஏன் தெரியுமா? ஆண்டவர் தாவீது ராஜாவை செதுக்குவதில் மும்மரமாயிருந்தார். அவர் தாவீது ராஜாவை உருவாக்குவதில் மும்மரமாயிருந்தார். அவர் இஸ்ரவேலுக்கென்று ஏற்ற ராஜாவை உருவாக்கும்படிக்கு அவர் மும்மரமாயிருந்தார். சூழ்நிலைகள் ஆயிரம் தேவ பிள்ளைகளை, நம்மை சுற்றி இருக்கிற காரியங்கள் நமக்கு சாதகமாயிருக்காது. நமக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை சில நேரங்களில் நடக்காதது போல காணப்படும். சில வேளைகளில் ஆண்டவர் சொன்னது மெய்யாக என் வாழ்க்கையில நடக்குமா என்ற கேள்வியின் மத்தியில நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த தருணத்துல நமக்கு இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கும் நமக்கு நடந்து கொண்டிருக்கிற செயல்பாடுகளும் மாறுபாடாயிருக்கும். அவர் சொன்ன வார்த்தைகளும் வசனங்களும் முரண்பாடாயிருக்கும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், எதிரிகளை அழிக்கும்படிக்கு ஆண்டவர் தீர்மானம் பண்ணவில்லை. சவுலை அழிக்கும்படிக்கு ஆண்டவர் தீர்மானம் பண்ணவில்லை. தாவீது ராஜாவை செதுக்கும்படிக்கு ஆண்டவர் அமைதியாய் அவரை இஸ்ரவேல் ராஜாவாக மாற்றும்படிக்கு அவனை செதுக்கிக் கொண்டிருந்தார் என்று இந்த நாளில் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்குள்ளும் அப்படியான ஜனம் உண்டு. நாமும் அழுது புலம்பிக் கொண்டிருப்போம். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறவில்லை. ஆண்டவரே, நான் போராடி கொண்டிருக்கிறேன், எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சூழ்நிலைகள் எனக்கு சாதகமா இல்லை, எல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறது. நீர் சொன்ன வார்த்தைக்கும் நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கும் வித்தியாசம் உண்டு ஆண்டவர் என்று புலம்பிக் கொண்டிருப்போம். இந்த வேளையில கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் பிரத்யட்சமான வார்த்தையாய் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். உனக்கு ஒரு அறுப்பு காலம் உண்டு, உனக்கு ஒரு அறுப்பு காலம் உண்டு. உன் அறுப்பு காலம் வரும் மட்டும் நீ அவருடைய பாதத்தில் பொறுமையாய் காத்திரு என்பது இந்த நாளுடைய சத்தமாய் இருக்கிறது. நீ சூழ்நிலைகளை கண்டு பயப்படுகிறாயா? சூழ்நிலை கண்டு பயப்படுகிறவன் மனுஷன், சூழ்நிலையே மாற்றுகிறவர் கர்த்தர் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் மனம் மாற மனிதன் அல்ல. இந்த நாளிலே கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை இப்படியா இருக்கிறது. சூழ்நிலையை கண்டு நாம் ஒருபோதும் பதறாதபடிக்கு கர்த்தர் மீது விசுவாசமாய் அவர் சொன்ன வார்த்தைகளை நாம் பற்றி கொண்டு அவரிடத்துல அவர் பாதத்துல நாம் அமர்ந்து கொண்டிருப்போமே ஆனால் கர்த்தர் ஏற்ற வேளையில நம்மை உயர்த்துவார். கர்த்தர் ஏற்ற வேளையில நம்மை உயர்த்துவார். நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு நாம் ஒருபோதும் கலங்கக்கூடாது. தாவீது ராஜா சூழ்நிலைகளை கண்டு பயப்படவில்லை.
சூழ்நிலைகளை கண்டு அவர் நடுங்கவில்லை. ஒவ்வொரு இடத்திலும் அவர் ஆண்டவரை நோக்கி கேட்டுக்கொண்டிருந்தார். ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? இவைகளெல்லாம் என் வாழ்க்கையில சம்பவித்துக் கொண்டிருப்பது உம்முடைய அனுமதியின் பேரிலே என்பதை நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு தடவையும் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய இருதயத்தின் வார்த்தை என்னவா இருக்கும்? நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் பயப்படுவோம். ஆனால் ஆண்டவரோ நம்மை உருவாக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். நம்மை செதுக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். பாறைக்குள்ளாய் ஒளிந்திருக்கிற சிற்பத்தை வெளியே கொண்டு வருவதற்கு தேவையற்ற சுற்றி இருக்கிற தேவையில்லாத பாறைகளை கழஞ்சு போடும் பொழுது அதற்குள்ளாய் இருக்கிற உண்மையான ஒரு உருவத்தை ஆண்டவர் கொண்டு வரும்படிக்கு, உனக்குள்ளாய் இருக்கும் உண்மையான ஆண்டவருடைய காரியத்தை கொண்டு வரும்படிக்கு ஆண்டவர் இந்த நாளிலே சித்தம் கொண்டிருக்கிறார். நீங்கள் சூழ்நிலைகளை கண்டு பயப்பட வேண்டாம். தாவீது ராஜாவை போல கர்த்தர் மீது சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் நாம் இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக, நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதிகன மகிமை அவருக்கு. ஆமென், ஆமென்.